இன்றைக்கி நம்மளோட ஸ்ரீ கிச்சனில் மைதா கேக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக மூணே இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் வந்து சிம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். மைதா வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் நெய் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே வந்து ஒரு கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து அது ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நான் வந்து கடைசியாக இருக்கிற நெய்யும் வந்து சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டு இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணிடணும். இந்த சூட்லேயே வந்து அது சுகர் வந்து மெல்ட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் விடாமல். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதையும் வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு க்ரீஸ்டு பிளேட் அப்படி இல்லைன்னா வந்து நே க்ரீஸ்டு மோல்டில் வந்து இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை சா ஃபுல்லாக ஈவன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஈவன் பண்ணதுக்கப்புறமா நான் இங்கே வந்து பிஸ்தா, பாதாம், முந்திரி இது எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், மெலிஸ் மெலிஸாக. இதுவும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இது வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து அது மேலே வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு நான் வந்து ஒன் ஹவர் இதை வந்து அப்படியே நம்ம செட் பண்ண விட்டுடலாம். நான் வந்து ஓவர் நைட் அப்படியே வச்சுட்டேன். ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை பீஸ் போடலாம். இப்போ ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது ரொம்ப ஈஸியாக இப்போது சம்மர் டைமில் வந்து சின்ன பசங்களுக்கு இதை வந்து செஞ்சு தரலாம். லீவில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஒரு ஒரு நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே நம்ம இதை வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஸ்ரீ கிச்சனுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.